சர்க்கரை பாதித்த குழந்தைகளை கண்டறிய உதவும் ஸ்வஸ்தி வாகன் இதயங்கள் அறக்கட்டளை ராசிசீட்ஸ் ரோட்டரி இ கிளப் மெட்ரோ டைனமிக்ஸ் சார்பில் துவக்க விழா நடைபெற்றது. இந்திய தொழில் வர்த்தக சபை கோவை கிளை அலுவலகத்தில் இது நடந்தது. இந்த வாகனம் குறித்த இதயங்கள் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் கிருஷ்ணசுவாமிநாதன் கூறுகையில், கிராமப்புறங்களில் சர்க்கரை பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு குறைவு. டைப் டூ சர்க்கரையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கால் அகற்றுதல், மாரடைப்பு, பார்வை இழப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனை தடுக்க பரிசோதனை அவசியம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று குழந்தைகள், பெரியவர்களை பரிசோதிக்க ஸ்வஸ்தி வாகன் மொபைல் ஆய்வ ராஸ்டன் பென் என்ற பரிசோதனை வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் துவங்கி வைத்தார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று குழந்தைகள், பெரியவர்களை பரிசோதிக்க ஸ்வஸ்தி வாகன் மொபைல் ஆய்வராஸ் பென் என்ற பரிசோதனை வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் துவங்கி வைத்தார் எனவும், இந்த ஆய்வகத்தில் கண் பாதிப்பு, கால் இரத்த ஓட்டம் அறியும் கருவி, நரம்பு ஸ்கேன், இசிஜி உள்ளிட்ட நவீன கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. கிராமங்களை தத்தெடுத்து சர்க்கரை பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளோம் என்று அவர் கூறினார். இதில் ராசிசீட்ஸ் நிர்வாக இயக்குனர் ராஜேந்திரன், இந்திய தொழில் வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ஸ்ரீராமுலு, ரோட்டரி இ கிளப் மெட்ரோ டைனமிக்ஸ் தலைவர் ஆயுஷ் ஸ்வஸ்தி வாகன் திட்ட இயக்குனர் ரேஷ்மா கலந்து கொண்டார். மேலும் ராசிசீட்ஸ் நிறுவனம் சார்பாக மொபைல் வாகனத்திற்கான நிதியை வழங்கினார்கள்.